கார் வாங்க விற்க அணுக வேண்டிய முகவரி: ஸ்ரீ நிதி கார்ஸ், திருச்சி பைபாஸ் சாலை, வேலுமகால் அருகே, திண்டுக்கல். புரட்டாசி மாத மகாலயா அமாவாசையை முன்னிட்டு திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரம் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் திருக்கோவிலில் நூற்றி எட்டு உயிர் மூலிகைகள் மற்றும் நூற்றி எட்டு மருந்துகள், பூக்கள், பழங்கள் ஆகியவற்றை கொண்டு நடைபெற்ற மகா பிரித்திங்கர யாகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் திருக்கோவில். புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு இன்று மாலை கோவில் வளாகத்தில் நூற்றி எட்டு உயிர் மூலிகைகள் கொண்டு யாக வேள்வி நடைபெற்றது. இந்த யாக வேள்வியில் கிலோ கணக்கில் வர மிளகாய்களை கொண்டு யாக வேள்வி நடைபெறும். அது மட்டுமல்லாமல் நூற்றி எட்டு உயிர் மூலிகைகள், நூற்றி எட்டு மருந்துகள், பூக்கள், பழங்கள் ஆகியவற்றை கொண்டு மகா வேள்வி நடைபெறும். மகா பிரித்திங்க யாகம் வெகு விமர்சையாக இக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. திண்டுக்கல் நகர் மட்டுமல்லாத புறநகர் பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த யாக வேள்வியில் கலந்து கொண்டனர். மேலும் பத்திரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இந்த பிரித்திங்கரா யாகம் முன்பு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காமதேனு வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் பத்திரகாளி அம்மனுக்கு வெள்ளி கவசம் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. யாகத்திற்கான ஏற்பாட்டினை கோயில் நிர்வாகி பாண்டி அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். யாக வேள்வி முடிந்த பிறகு அம்மனின் அருட்பிரசாதங்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டன.
ஓம் பஞ்சத்வாரார்வத்ரே பஞ்சத்வாராணித்ரே கராரவத்ரே காலராத்ரே விருத்திங்கிரே சம்ரே மம ஸ்வாஹா.